நார்மலாக எல்லா வீட்லேயும் எப்படி அரேஞ்ச் பண்ணியிருப்போமோ அந்த மாதிரி கிச்சனை அவசர அவசரமாக காலையில் வந்து கடைக்கு போனதுனால முடிஞ்சதை வந்து நம்ம சமைச்சு வச்சுட்டு கிளம்பியாச்சு. இதான் நம்மளுடைய கிச்சன், இதான் ஹாலு. ஹாலில் அம்மா உட்காந்துருக்காங்க. இந்த மாதிரி தான் வந்து சோஃபாவை போட்டிருக்கேன். இது பூஜை ரூம். இங்கே தான் வாட்டர் பியூரிஃபைவை வந்து ஃபிட் பண்ணியிருக்கேன். இது இன்னொரு பெட்ரூம். இப்போ தான் நான் உள்ளே போய் காமிச்சு வந்தேன். இங்கே தான் ஃப்ரிட்ஜும் அம்மா படுக்கிறதுக்குள்ளே சின்ன கட்டிலும் இங்கே தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கு. இது இன்னொரு பெட்ரூம்ங்க. இந்த பூஜை ரூமுக்கு பக்கத்தில் உள்ள இன்னொரு பெட்ரூம். இங்கே தான் வாஷிங் மிஷின் வச்சுருக்கேன். வாஷிங் மிஷினும் பெரிய கட்டிலும் இங்கே தான் போட்டிருக்கேன். இங்கே துணியெல்லாம் அதிகமாக இருக்காது, என்னோடது மட்டும்தான். அவ்வளோதான். ஏசியும் இங்கே தான் ஃபிட் பண்ணியிருக்கு. வாஷிங் மிஷின், இங்கே ஒரு பாத்ரூம். இப்படி தாங்க சிம்பிளாக நான் வந்து வீடை அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். வீடு பார்த்தீங்களா எப்படி பள பளக்குதுன்னு. அதுக்கு நான் காரணம் இல்லை, எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மா வந்து எப்போவுமே வீடை வந்து நீட்டாக வச்சுப்பாங்க. நான் வீட்டில் இருந்தேன்னா, இப்போ நான் வீட்டுக்கு வந்தேன், கடையிலேருந்து வீட்டுக்கு வந்துட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தேன். அந்த நேரத்தில் தான் இந்த லைவ் எடுத்துகிட்டு இருக்கேன். எப்படி இருக்குன்னு வீட்டை வந்து புது வீட்டுக்கு நாங்கள் மாறிட்டோம் அப்படின்னு புது வீடு ஹோம் டூர் நான் போட்டிருந்தேன். இப்போ அந்த வீடை நான் வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு வீடியோ எடுக்கலாம் எடுக்கலாம் எடுக்கலான்னு பார்த்துட்டே இருந்தேன். அதுக்குள்ளே நேரம் வரவே இல்லை. இன்றைக்கி சரி சும்மா நான் வீட்டுக்கு வந்தேன். இப்படி தான் நாங்கள் அந்த வீட்டிலேருந்து திங்ஸ் எல்லாம் கொண்டுட்டு வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன்.
எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது இன்னொரு பெட்ரூம்ல இருந்து கிச்சனும் அந்த பெட்ரூமும் தெரிகிற மாதிரி நான் இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். இது அந்த சைடு, இந்த சைட்ல இருந்து இப்போ இந்த பெட்ரூம், இந்த சைடு இருக்கக்கூடிய பாத்ரூம், இங்கே இப்படி தான் சோஃபா செட்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். நல்ல ஸ்பேசஸ் வந்து அதிகம். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த எங்கேயுமே இங்கே நம்ம ஆணி அடிக்காண்டான்னு சொல்லிட்டு வாட்டர் பியூரிஃபைக்கு மேலேயே இதுதான் என்னுடைய ரிசப்ஷன் ஃபோட்டோ, அதை இதில் வச்சுருக்கேன். இது பாப்பா வந்து ஒரு வயசு பிறந்த நாள் அன்னைக்கு இங்கே சென்னையில் வச்சு கொண்டாடும் போது நாங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நாங்கள் மட்டும் போய் பாப்பாவோட ஸ்டூடியோவில் போய் எடுத்த ஃபோட்டோவை ஃப்ரிட்ஜுக்கு மேலே வச்சுருக்கேன். மற்ற ஃபோட்டோஸ் எதுவுமே வந்து நான் இங்கே வந்து போடலை. எங்கேயுமே ஆணி அடிக்காண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆணி அடிக்காமல் இருந்த இடத்துல வச்சு எப்படி யூஸ் பண்ண முடியுமோ அப்படி யூஸ் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள்.